குழந்தைகளை பெத்தவங்க மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும். குழந்தைகளை கடத்தி பேரம் பேசி விற்பனை செய்த இளம் பெண்ணால் சென்னையில பரபரப்பே ஏற்பட்டிருக்கு. நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும். சென்னையில பல குழந்தைகளை கடத்தி பல லட்சம் ரூபாய்க்கு விற்பதாக சமீபத்தில் ஆடியோ ஒன்று வெளியானது. அதுல பாத்தீங்கன்னா குழந்தை விற்பனை தொடர்பான உரையாடல்களும் இருந்தது. இதை வைத்து காவல்துறையினர் தீவிர விசாரணையை நடத்தியிருக்காங்க. இந்த நிலையில குழந்தை கடத்தல் தொடர்பாக வித்யா என்ற இளம் பெண்ணை காவல்துறையினர் கைதும் செய்திருக்காங்க. இவர் சென்னை மற்றும் புறநகர் பகுதியில உள்ள குழந்தைகளை கடத்தி குழந்தை இல்லாத தம்பதியிடம் 10 லட்சம் முதல் 15 லட்சம் வரை பேரம் பேசி விற்பனையும் செய்து வந்தது தெரிய வந்திருக்கு. இதையடுத்து காவல்துறையினர் அவருடன் நடத்திய விசாரணையில அம்பத்தூர் ஒடகம் பகுதியில கடத்தி வைக்கப்பட்டிருந்த 2 குழந்தைகள் காவல்துறையினர் மீட்டிருக்காங்க. இந்த கடத்தல் கும்பல் பெரிய கும்பலாக பல நாட்களாக செயல்பட்டு வந்திருக்கலாம் என்றும் காவல்துறையினர் சந்தேகம் அடைஞ்சிருக்காங்க. இது தொடர்பாக பாத்தீங்கன்னா காவல்துறையினர் தீவிர விசாரணையும் நடத்தி வராங்க. இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா இப்ப பெரும் பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.